தேர்தல் வெற்றிக்கு பிறகுதான் யார் சிஎம்?
யார் சொல்லியிருக்கா?
தேசிய ஜனநாயக
யார் சொல்லியிருக்காங்க?
நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்ல இல்ல, நான் சொன்னதா தப்பா சன் டிவில போட்டிருக்காங்க. அப்படிலாம் இல்ல. திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் எங்கள் கூட்டணியின் நிலைப்பாடுன்னு நான் சொன்னேன். கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்கிறத சொல்லி திரு மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் சொன்னதுதான் எங்க நிலைப்பாடுன்னு சொன்னேன். சன் டிவில அதை தவறா வந்து அவங்க அதை சொல்லாத ஒண்ண சொன்னதா போட்டு.
நாளை பிரச்சாரத்துல இவரு நயினார் நாகேந்திரன் கலந்து, பிஜேபி எல்லாம் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. நீங்க கலந்துக்க போறீங்களா?
இல்லைங்க, நாங்க கலந்துக்கல. ஏற்கனவே இதுக்கு நான் ஈரோட்ல பதில் சொல்லிட்டேன்.
ஆனா பிரசாந்த் கிஷோர் வந்து இப்ப தமிழக வெற்றி கழக ஆலோசனை அந்த குழுல இருந்து தற்காலிகமா வெளியேறுவதா சொல்லியிருக்காங்க. இதே வந்து இப்ப கூட்டணியாக இந்த இதுல வந்து பிரச்சனை ஆயிருக்குமா?
அதை பத்திலாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க. பிரசாந்த் கிஷோரே நான் பார்த்தது இல்லை, அதனால அதை பத்திலாம் எனக்கு தெரியாது.